All brothers and sisters, good morning everybody.
ஐயா என்ன சொல்றாரு?
எல்லாரையும் வரிசையா நிக்க சொல்றாரு.
என்னங்க இது?
அதுதான் நம்ம ஒரு வில்லேஜ் பீப்பிள், கண்டுக்காத. ஆறு மாதமும் அமாவாசை என்னுடைய ஜன உபகார திட்டத்தை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கடமைக்கு நான் சொல்லணும் இல்லையா? நீங்க கட்ட வேண்டியது வெறும் ஆயிரம் ரூபாய். அதுக்கு பதிலா நாங்க திருப்பி தர்றது அந்தமான்ல ஆறு தேக்கு மரம், பச்சை கூமாச்சி மலையில பத்து பாக்கு மரம், ஏலகிரியில ஏழு ஏலக்காய் செடி. அது மட்டும் இல்ல, பணம் கட்டினவங்க யார் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு ரெண்டரை பவுன்ல தாலியும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவையும் நாங்க இனாமா தர்றோம். கட்டின பணத்துக்கு வட்டிய முன் தேதியிட்ட காசோலையா முதல்லயே கொடுத்துருவோம். That means check. அதை கொண்டு போய் மாசம் மாசம் பேங்க்ல காட்டி பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. எதுக்கு வேலை செய்றீங்க? என்ஜாய் பண்ணுங்க மேன். அப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை அந்தமானுக்கும் பச்சை கூமாச்சி மலைக்கும் ஏலகிரிக்கும் எங்களோட செலவுல ஹெலிகாப்டர்ல கூட்டு போவோம் வருவோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கட்டின ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் கம்பெனி திருப்பி தர்றது ஒரு கோடி ரூபாய். That is our program. That's all.
ஏலக்காய் செடியை நாங்க பார்த்ததே இல்ல. செடிக்கு எத்தனை காய் காய்க்கும்?
எவனுக்கு தெரியும்? ஒரு குத்து மதிப்பா ஒரு கொப்புக்கு அஞ்சாறு கிலோ காய்க்கும்.
எத்தனை கூப்பு இருக்கும்?
என்ன ஒரு ஆறு ரெண்டு பன்னெண்டு கொப்பு இருக்கும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இடையில நாங்க செத்துட்டா
செலவுக்கெல்லாம் சமாதி கட்டுவோம்.
நீங்க செத்துட்டா
ரொம்ப ரிஸ்கி மேன். கேள்வி கேட்கிறேன் பாத்தியா? நீங்க எங்க டார்லிங் கிட்ட டைரக்டா டீல் பண்ணலாம். அவங்க எப்படி வேணாலும் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க.
அப்புறம் என்ன, பணத்தை கட்டுவோம்.
அவசரப்படாதீங்க. One by one, one by one, one by one வாங்க. உங்க பேர் என்ன?
ஏழுமலைங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
உங்க பேர் என்ன?
எடுத்துட்டு வந்துட்டேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயித்து நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம், பொன்னாரம் பூவாரம்.
இங்க வாங்க.
பொன்னாரம்
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை ஞாபகப்படுத்துறீங்க? டேய்,
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கே கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம் எல்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அம்மா சார் தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா. ஏண்டா இப்ப நான் உன்கிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம் இருக்குல்ல, அதை சொல்லாமல? அது என்ன அனால் சின்ன நோவா சின்ன
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்ன உனக்கு நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம்.
அண்ணா
நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, நான் செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுறேன் அண்ணா.
போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணே, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்குடா
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டேன். என்ன செருப்பாலே அடில.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி
எப்படா திட்டுன?
திட்டுன. நேத்து ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கேனப்ப கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சிட்டு போன அதான் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, அவசரமா ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன், வீணா டென்ஷன் உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கவனமா திட்டு
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பல் பண்ணிட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா? நான் பாட்டுக்கு உட்கார்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய் என்னடா உடம்புக்காச்சு?
போ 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 போ, ஒண்ணு சொல்லல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியபடி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட, சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி.
My young brothers and old brothers, good evening.
ஐயா என்ன சொல்றாரு?
ராத்திரி சாப்பாடு இங்கதான் இருந்து சாப்பிட்டு போன்னு சொல்றாரு.
நம்முடைய கோவிந்தா பைனான்ஸ் சார்பில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்ட்டி நடத்துறது என்னுடைய வழக்கம். இந்த வில்லேஜில் நான் நடத்துற முதல் பார்ட்டி இது. பாடிகர்ஸ் ஓபன் பண்ணுங்க. இது கோவணத்தோட அடிக்கிற சரக்கு இல்ல, அதனால பாடிகர்ஸ் இவங்களெல்லாம் உள்ள கூட்டு போய் சூட்டு மாட்டி அனுப்புங்க. வெள்ளைக்கார இந்த பாட்டில வச்சுட்டு தான் இந்தியாவையே பிடிச்சான். இந்த சேம் பாட்டில வச்சுட்டு நான் இந்த வில்லேஜையே பிடிக்கிறேன். இல்ல காட்டு பசங்க, பாபா ஊத்தி கொடு.
பாட்டில வச்சு எப்படிங்க புடிச்சான்?
ஹிஸ்டரி கேட்கிற நேரம் அது, காலையில் சொல்றேன். Let us enjoy.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
எடுத்துக்கடா நாயேங்கிறாரு.
Cheers.
இப்ப என்ன சொல்றாரு?
செருப்பு பிஞ்சிரும் குடா.
My dear all brothers,
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
ஏண்டா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன்டா அவர் ஹிந்தியில பேசுறதெல்லாம் என்கிட்ட அர்த்தம் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஐயா
ஏண்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? என்ன நிம்மதியா குடிக்க விடுறா.
ஐயா.
பார்ட்டி இப்ப நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கு. இதோ கரெக்டான நேரம். My dear friends, விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம நீங்களா கவலைப்பட்டு கண்ணீர் விடுறதை பார்த்து பார்த்து நான் டெய்லி ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். உடனே உலக வங்கிக்கு போன் பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் கேட்டேன். நாளைக்கு காலையில வந்து வாங்கிட்டு போக சொல்லிட்டாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வச்சுட்டு இந்த வில்லேஜ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேக்டரி கட்டி தர போறேன்.
அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஸ்மால் ஃபேவர், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத உங்க இடது கை பெருவிரலை எடுத்து நான் நீட்டுற பேப்பர்ல ஒரு ஓரமா லேசா உருட்டு உருட்டி எடுக்கணும். That's all. அப்புறம் பவர் எனக்கு வந்துடும், பணம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்க போட்டிருக்கிற கோட்டு சூட்டு, நீங்க கையில பிடிச்சிருக்கிற பாட்டில் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரம் ஆயிரும். அதனால அஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கிறவன் என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ வெறும் மையில உருட்டி எடுப்பா. பத்து ஏக்கரா பூமி வச்சிருக்கிற என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ தன்னுடைய கண்மையால உருட்டி எடுப்பா. பதினஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கவ தன்னுடைய பெருவிரல நீட்டினா அவ தன்னுடைய உதட்டு சாயத்தால உருட்டி எடுப்பா.
என்கிட்ட இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்குங்க.
அப்படியா? Very good. அப்ப நீ அவகிட்ட ஸ்ட்ரைட்டா பேசிக்க, அவளே டீல் பண்ணுவா. கரெக்டா டீல் பண்ணு. ஏய் ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ். விளைவா மேல அடிக்கிறான். Bodyguards come with bond papers. கோட்டு சூட்டெல்லாம் வாடகைக்கு வாங்கினது. போகும்போது ஒரு வீட்டை எல்லா பசங்களையும் கோவணத்தோட அனுப்பு.
அருணா கயிறு.
ஐயோ, அதான் கோவணத்துக்கு பேசு. ஸ்டூபிட்.